Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து baleno தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் அண்ட் ஸ்பெக்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வரிசையாக நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டுருங்க. நம்ம ஹண்ட்ரட் கே அடிக்க என்ன கொஞ்சம் தான் இருக்குது, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? வீடியோவில் போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியிலேருந்து பலேனோங்க ஒரு எலஃபன்ட் கிரே கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு அவைலபிளாக இருக்குது. baleno ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டீசல் வேரியண்ட்டு. எஃப்சி பார்த்தீங்கன்னா இருக்கும், ஆனால் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைட்லேருந்து போகிற மாதிரி இருக்கும். இப்போ வண்டியோட ஓவரால் பாடி லுக் அந்த நாலு டயரோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத லைவாக பார்ப்போம். மாருதி சுசுகியிலேருந்து பலேனோங்க ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டீசல் வேரியண்ட்டு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பலேனோவில் டாப் எண்ட் வேரியண்ட்டு. உங்களுக்கு நாலு வீல் அலாய் வீல் வந்துடும் இந்த வண்டியில், சரிங்களா? அண்ட் புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட தான் உங்களுக்கு வரும். சாவி போட தேவையில்லை, புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட தான் இருக்கும். இப்போ வாங்க காரோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காருக்குள்ளே போய் பார்ப்போம். நாம இப்போ பார்த்தீங்கன்னா காரோட இன்டீரியருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். இப்போ வண்டிக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத வரிசையா இந்த பக்கம் இருந்து போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்டிங் இருக்கு. டாப் அண்ட் வேரியன்ட் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் இருக்கு. அந்த எலக்ட்ரானிக் பவர் மிரர்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. ஸ்டேரிங் கண்ட்ரோல் பட்டன்ஸ் உங்களுக்கு வால்யூம் அப் அண்ட் டவுன் பண்ற பட்டன்ஸ் வந்துடுது. உங்களுக்கு கால் அட்டன் அண்ட் எண்ட் பண்ற பட்டன் இங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்துடுது. டிரைவரோட ஸ்டேரிங்க்கு கீழே பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. வால்யூம் கண்ட்ரோல் பண்ற பட்டன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு. ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முடிஞ்சிருச்சு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா வண்டியோட வண்டியில பார்த்தீங்கன்னா டச் ஸ்கிரீன் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா புதுசு போட்டிருக்காங்க. ஆண்ட்ராய்டுங்க இது, உங்களுக்கு புதுசு போட்டிருக்காங்க. அண்டு இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி பார்த்தீங்கன்னா வந்துடும். ஏன்னா டாப் எண்ட் வேரியன்ட்டுங்கிற காரணத்தினால ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி பார்த்தீங்கன்னா வந்துடும். நாலு ஏசி வண்டிலையுமே நல்லா ஏசி சூப்பராக இருக்குங்க, உண்மையிலேயே ஒர்த்து. வந்தேன் நான் கார் கொஞ்ச நேரம் ஓட்டி பார்த்தேன், நல்லா இருந்துச்சுங்க. ஏசி போட்டு தான் ஓட்டினேன், சூப்பராக இருக்குது காரு. அந்த அப்பல்சர்லாம் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் உங்களுக்கு ஏர் பேக் வந்துருங்க. ரெண்டு ஏர் பேக், ஒன்று இங்கே எஸ்ஆர்எஸ் ஏர் பேக் இங்கே ஒன்றும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் கோ டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா வந்துடும். நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ, அஞ்சு gear plus one reverse gear பார்த்தீங்கன்னா வரும். உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரெஸ்ட் வந்துடும். உங்களுக்கு டாப் அண்ட் வேரியன்ட்னால நம்ம சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக இந்த ப்ரைஸுக்கு இந்த வண்டி டாப் அண்ட் வேரியன்ட் எங்கேயுமே கிடைக்காது. இப்போ நம்ம சொல்ல போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா லைவாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம்.
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குங்க இந்த வண்டி. இப்போ வாங்க வண்டியோட ரியருக்கு போவோம். ரியரில் போய் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ வண்டியோட ரியரில் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கோம். ஸோ சீட் கவர்ஸோட கண்டிஷன் நான் சொல்லலை, சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குங்க. எந்த இடத்துலையும் கிளியர் கிளியலை அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அண்டு கீழே ஃப்ளோர் மேட் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஃப்ளோர் மேட் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் நூடுல்ஸ் மேட் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. சீட் கவரோட கண்டிஷன் பார்த்துக்கோங்க, நல்லா குஷனாக தாங்க இருக்கு, நல்லா இருக்குங்க சீட் கவர். வண்டி பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கு. இன்டீரியர்லாம் நீங்கள் குறைய சொல்ல முடியாது இந்த வண்டியில், அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேவா? வாங்க வண்டியோட ட்ரங்க் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காரோட ட்ரங்க்ல நம்ம இருக்கோங்க. ஸோ எவ்வளோ பூட் ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்களேன் இந்த வண்டியில். balenoல எப்போவுமே பூட் ஸ்பேஸ் அப்படிங்கிறது நிறையாவே இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இந்த இடத்துல ஜாக்கி இருக்குது, ஸ்டெப்னி இருக்குது, ஜாக்கி லிவர், வீல் ஸ்பேனர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குங்க. லைவாகவே நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ ட்ரங்கோட ஸ்பேஸ் இவ்வளோதாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வண்டியோட engine room and engine sound தான் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கல, அதையும் பார்த்தீங்கன்னா கேட்டலாம். இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பார்ப்போம். நம்ம சொல்லியிருக்கேன், இந்த பேஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வண்டி வர்றப்ப என்ன பேஸ்ட் ஓட்டுறாங்களோ அந்த பேஸ்ட் தான். ஸோ இது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா திருப்பி இந்த பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒட்ட முடியாது, சரிங்களா? அடுத்ததாக வண்டியோட இன்ஜின் ரூம் அப்படியே மெதுவாக பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க. லைவாக பாருங்க, ஏன்னா தூரத்துலேருந்து நம்மளோட சேனல்ல இருந்து வீடியோ பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்கு கிளியராக காட்டணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் இப்போ நான் தெளிவாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வாங்க வண்டியோட இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்போம். வண்டியோட இன்ஜின் சவுண்டு கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த வண்டியோட பிரைஸ் அண்ட் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே ஒன் செகண்ட் நான் திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமராவில் வந்து சொல்கிறேன். நான் இந்த வண்டியோட interior, exterior, engine sound and deck எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. வண்டி கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குங்க, இப்போ தான் வந்திருக்கு. இந்த water service and engine room clean, interior clean எதுவுமே பண்ணாமல் இருக்குது. வந்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வீடியோ எடுத்து போகிறோம். இப்போ வாங்க வண்டியோட டீடைல்ஸ் அண்ட் பிரைஸ் எல்லாத்தையுமே ஒன் செகண்ட் திருப்பி சொல்கிறேன். மாருதி சுசுக்கியில் balenoங்க டாப் எண்ட் மாடலு ரெண்டாயிரத்தி பதினாறு, சரிங்களா? சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க, டீசல் வேரியண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா நாலு வீலுமே உங்களுக்கு அலாய் வீல் வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்டிங் தான் உங்களுக்கு வரும். ஸோ எலஃபன்ட் கிரே கலரில் வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல Dindigul Cars அப்படிங்கிற ஒரு ஷோரூமில் பார்த்தீங்கன்னா இருக்குது. இவங்களோட அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுத்துருப்பேன், அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்துக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த காரில் ஏதாவது டவுட் அப்படின்னா இந்த வண்டியோட நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், Dindigul Cars போட்டு. ஸோ அந்த நம்பருக்கு காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்போ வேணால் கால் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு அட்டன் பண்ணி இந்த வண்டியோட டவுட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கிளியர் பண்ணுவாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. அஞ்சே கால் ரூபா அஞ்சே கால் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபாலுமே லோன் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்லை. இந்த வண்டிக்கு ஃப்ரீயாகவே நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி அஞ்சே கால் ரூபாய்க்கு அப்படியே ஃபுல் லோன் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுங்கும் போது ஃபுல்லுமே லிமிட்டட்லேயே பண்ணிடுவாங்க. ஸோ இந்த வண்டியோட டீடைல்ஸ் பிரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு பண்ணிட்டீங்கன்னா நம்ம எந்த வீடியோவுமே பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். ஹண்ட்ரட் கேடிக்கு என்ன கொஞ்சம் தான் இருக்குது. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லவ் you guys. அடுத்த போகிற வீடியோவில் பார்க்கலாம்.